இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு murungai keerai thuvaiyal இன்றைக்கி சொல்லித்தர போகிறேன். வணக்கம், என் பேர் திருமதி வசந்தி. காரைக்குடி சுப்பிரமணியபுரம் நாலாவது வீதியில் நாங்கள் மெஸ் முருகன் மெஸ் வச்சுருக்கோம். இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு murungai keerai thuvaiyal இன்றைக்கி சொல்லித்தர போகிறேன். அது ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே. இப்போ எல்லாருமே கம்பல்சரியாக டாக்டர்ஸ் எல்லாம் முருங்கைக்கீரை சேர்க்கணுங்கிறாங்க. எல்லாம் சூப்பு, சாம்பார் அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. இது ஒரு வித்தியாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும். அப்படி பிள்ளைங்களுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. தேவையான பொருட்கள் வாங்க பார்க்கலாம். இப்போ தேவையான பொருள்லாம் பார்த்துட்டோம். இப்போ அது செய்முறையை செய் பண்ண போகிறோம். இப்போ எண்ணெய் அஞ்சு டீஸ்பூன். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது. அதனால் நல்லெண்ணெய் தான் விட்றோம். உளுந்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், கடுகு ஒரு டீஸ்பூன், நெல்லிக்காய் சைஸ் ஒரு புளி போடுறோம். புளி எண்ணெயில் வறுத்தா தான் நல்லாயிருக்கும். இந்தமாரி வறுபடணும் நல்லா, அப்படி செவக்க. இந்த வறுவத்தை வ எண்ணெயில் வறுத்தா தான் புளியும் ருசியாக இருக்கும். அப்படி எண்ணெயில் கடுகு, உளுந்து, புளி மூணு நல்லா செவக்க வறுத்தாச்சு. இப்போ வரமிளகா போட போகிறோம். வெள்ளைப்பூண்டு நாலு போட்டுக்கலாம். வெங்காயம் நூறு கிராம். நல்லா எண்ணெயிலே வறுத்து நல்லா வதங்க விட்டு ஒரு துண்டு இஞ்சி போடணும். ஒரு துண்டு இஞ்சி, மூணு தக்காளி போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கின ஒட்டி தான் இந்த முருங்கைக்கீரையை போடணும். இப்போ கீரை போட போகிறோம். முருங்கைக்கீரை காம்பு இல்லாமல் உருவி இருக்கும். காம்பு இல்லாமல் போடணும். காம்போட போட்டால் கசப்பாக இருக்கும். அப்படி இப்போ ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை இதில் போடுறோம். ஒரு கைப்பிடி கீரை, முருங்கைக்கீரை போட்டாச்சு. இதை நல்லா சுருள்ள வதக்கணும்.
முருங்கைக்கீரை ரொம்ப நல்லது உடம்புக்கு. சூப்பு, சாம்பார் அது இதுன்னு வச்சு சாப்பிட்றாங்க. துவையல் வச்சா புதுசாக துவையல் வச்சு சாப்பிட்டா பிள்ளைங்கெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லிக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி எங்கள் மெஸ்ஸில் அடிக்கடி இந்த முருங்கைக்கீரை துவையல் யூஸ் பண்ணுவோம். இதுக்காகவே நிறைய பேர் வருவாங்க எங்கள் கஸ்டமர்லாம். அப்படி நல்லா குழந்தைங்களுக்கெல்லாம் இதை செஞ்சு நல்லா கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு. முருங்கைக்கீரை நல்லா வதங்கிருச்சு. இங்கே பாருங்கள், பார்க்கவே நல்லா இருக்குது பாருங்கள். எல்லாம் கலந்து நல்ல புதினா துவைய மல்லி துவைய மாரி இருக்கும் இந்த முருங்கைக்கீரை துவையல். முருங்கைக்கீரை துவையல் ரொம்ப விரும்பி பிள்ளைங்கள்லேருந்து எல்லாருமே சாப்பிடுவாங்க. இது என்ன துவையல்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு இது துவையல் ரொம்ப டேஸ்ட்டாகவும் சத்தாகவும் இருக்கும் உடம்புக்கு. இப்போ தேங்காய் போடுறோம். கொஞ்சம், ரொம்ப போடக்கூடாது, ஒரு கைப்பிடி. லைட்டாக பெருங்காயத்தூள் போடுறோம். நல்லா வாய்வு இருக்காது பெருங்காயம் போட போட்டால் துவையலுக்கு. ஒரு வாசத்துக்கு பெருங்காயம் போடணும், நல்லாயிருக்கும், ருசியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா இருக்கும். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு பிளேட்டில் வச்சு ஆற வைக்கிறோம். இப்போ எல்லாம் எடுத்து தட்டில் வச்சாச்சு. நல்லா ஆறணும். நல்லா கிண்டி விட்டு ஆற வைக்கணும். ஆற விட்டு கெட்டி தண்ணி ரொம்ப ஊற்றாமல் துவையெல்லாம் அரைக்கணும். நல்லா அரைச்சாச்சு. மருதாணி அரைக்கிற மாரி அரைக்கணும் கெட்டியாக. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாரி ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பெருவட்டாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் துவையல். ரொம்ப தண்ணி இருக்கக்கூடாது, கெட்டியாக இருக்கணும் துவையல். இப்போ ஒரு பவுலில் வலிக்கிறோம். துவையல் ரெடி, முருங்கைக்கீரை துவையல் ரெடி. இப்போ கடுகு உளுந்தும் பொரிச்சு கொட்ட போகிறோம். எண்ணெய் கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டு உளுந்து ஒரு டீஸ்பூன், கடு கடுகு ஒரு டீஸ்பூன், கடுகு உளுந்து பொரித்து துவையலில் ஊற்றுறோம். என்ன டேஸ்ட்டு! தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பர். நீங்களும் இதே மாதிரி பண்ணி பாருங்கள், இதே டேஸ்ட்டில் இருக்கும். இதே மாதிரி தண்ணி ரொம்ப ஊற்றாமல் கெட்டியாக இப்படி துவையல் செஞ்சு பாருங்கள் எல்லோரும். நன்றி, வணக்கம்.